கலை கலை நானே எடுக்கிறேன், என் படத்தை எடு, நீ இல்லையா படத்தை கொடுத்துருப்ப, நான் வெளியிடுறேன், உலக படவிழா கொண்டு போறேன். அன்னைக்கு யாரா சிறந்த நட்சத்திரம்? நீ தமிழ்நாட்டின் தூதுவன், நீ தான் முகவர், வா உனக்கு இந்த சம்பளம், போய் நம்ம பிள்ளையை கொண்டு வர படத்தை ரெப்ரசன்ட் பண்ணி அதை எடுத்து பேசி உலக மக்கள்கிட்ட கொண்டு போ, உனக்கு சம்பளம். இப்படித்தான் உலக நாடுகள் இந்த கலையில் சிறந்து விளங்கும் போது அந்த நாடு கலை இலக்கியத்தில் புகழ் பெற்றிருக்கின்ற அர்த்தம். ஒரு நாடு இலக்கியத்தில் நோபல் பற்று பரிசு பெற்றால் அது கலை இலக்கியத்தில், அறிவியலுக்கு பெற்றால் அறிவியலில் வளருதுன்ற அர்த்தம். உன் நாடு அப்படி இருக்கா? உன் நாடு அப்படி இருக்கா சொல்லு. கன்னிமாரான் நூலகத்திலே இடமில்லை, இடித்து விட்டு 100 ஏக்கரில் கட்டுவோம், அறிவு பசி கொண்டு தேசத்தின் இளைஞர்கள் அலைகிறார்கள் என்று இடித்திட்டு 100 ஏக்கரில் கட்டினால் அறிவு பசி கொண்டு அறிவார்ந்த சமூகமாக இந்த நாடு வளருது என்று பொருள். ஆனால் சென்னை மத்திய சிறையில இடமில்லை, இடித்து விட்டு புழல்ல 100 ஏக்கர்ல சிறை கட்டுவோம் என்று கட்டினால் இது குற்ற சமூகமாக உருவாகிறது என்று பொருள். எந்த நாட்டிலே நீதிமன்றத்திலே மருத்துவமனையிலே கூட்டம் குறைகிறதோ அந்த நாடு தாண்டா குற்றமற்ற சமூகம், அந்த நாடு தாண்டா ஆரோக்கியமான சமூகம். இன்னைக்கு மருத்துவமனைக்கு போனா படுக்க இடம் இல்லாம தரையில படுத்து கிடக்கிறான் நோயாளி. என்ன நாடு? மருத்துவத்தில் தரம் இருந்தால் மருத்துவமனையில் எண்ணிக்கை குறையணும். உடல் மக்கள் ஆரோக்கியமா இருந்தால். மருந்திலே தரம் இருந்தால் மருத்துவமனையில் எண்ணிக்கை குறைவா இருக்கணும். மருத்துவத்தில் தரம் இருந்தால் மருந்தகத்தில் எண்ணிக்கை குறைவா இருக்கணும். தெருவுக்கு தெரு மருந்தகம், எங்கு பார்த்தாலும் மருத்துவமனை. காரணம் நோயாளிகள். அப்ப இந்த சமூகம் எதை நோக்கி போகுது? அப்ப அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கணும் என்ன பண்றது? அதை தான் நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்கு. நீ ஒன்னை நீ கவனிச்சுக்க, உடன் பிறந்தவனே, சாதி மதம் சாமி இதை பற்றி சிந்திக்கிறவனுக்கு மக்களை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. மக்களை பற்றி, மக்களின் நலத்தை பற்றி, எதிர்கால நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிறவனுக்கு சாதி மதத்தை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. அது இருக்கணும்பா, அது இருக்கட்டும் விடுப்பா, இங்க வாப்பா, என்னப்பா உன் பிரச்சனை? இதுதான். அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு செய்யணும். இங்கே இருக்கிற படைப்பாளிகள், 3 படைப்பாளிகள் சேர்ந்து ஒரு சிறந்த படத்தை என் தம்பி சமுத்திரகனி வரல, வெளியூர்ல படப்பிடிப்பு இருக்கிறார், சிறந்த கலைத்திறனை வெளிப்படுத்தினாங்க. அதில் என் தம்பி சசிக்கு இந்த படம், என் தம்பி ராஜமுருகன் சொன்ன மாதிரி மிக முக்கியமான படம். அவன் படத்திலே சமீபத்தில் நடத்த 3 படங்களை நான் பாராட்டினேன். ஒன்று அயோத்தி, ரெண்டாவது கருடன். இந்த கருடன்ல என் தம்பி சரவணன் ராத்திரியில் எடுத்து பேசினேன். அவன் நினைப்பான் அண்ணன் தூங்கியிருப்பாருன்னா, நான் நினைப்பேன் தம்பிக்கு போடுமா தூங்கியிருப்பானான்ட்டு. நாங்கள் என்னைக்கு 2-3 மணிக்கு முன்னாடி தூங்கினோம், போடுறது போட்டோன்னு என்னடா படம் எடுத்து அருமையாக எடுத்துட்டான். படத்தில் கடைசியாக ஒரு வசனம் இதே மாதிரி தான், வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுதுங்கிற மாதிரி தான் அதில் ஒரு வார்த்தை சொல்லுவான். அது அது இல்லை நான் அடிச்சு கொண்டு விட்டு அடிச்சு விட்டு இவன் சொல்லுவான், அண்ணே நான் நாயா இருந்தேன்னே, நான் நாயா இருந்தேன்னே, என்னையும் உன்னை மாதிரி மனுஷனாக்கி விட்டீனே பாருங்க.
அந்த முழு படமும் அதுதான் அதுதான் அதை சொல்றது தான். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த கருடன் படம் என் தம்பிக்கு, அதுக்கப்புறம் இந்த படம், அதுல எல்லாம் சசியாவே இருப்பான். அதான் சசிகுமார் அண்ணன் அப்படின்னா. ஆனால் இதுல சசி கூழ் பனையாவே இருந்தான். முதல் காட்சியில இருந்து நீண்ட நாள் நம்ம பக்கத்தில் வச்சு பார்த்த தம்பி இல்லை, கதாபாத்திரமா மாறி நடித்தான். அது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. மிகுந்த திறமையான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தினா என் தம்பி. கொண்டு வந்த என் தம்பி சரவணனுக்கும் பாராட்டு, வெளிப்படுத்திய என் தம்பி சசிக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த பாராட்டுக்கள். அதுக்கப்புறம் உடல்ல எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் அதை தாங்கி நிற்கிற முதுகெலும்பு மாதிரி மொத்த திரைக்கதையும் ஒரே தூண்ல அப்படி நிறுத்தினவன் என் தம்பி பாலாஜி சக்திவேல் அவர்கள். அவன் இல்லைன்னு வச்சுக்க, அது சசி நானுமே பேசுனேன், அண்ணன் அவர் சரியா நடிக்கலைன்னா நம்ம எப்படி நின்று அவர் நல்லா நிறுத்திட்டு. ஏன்னா இங்கே வில்லன் இல்லாத வேலையில படத்துல கதாநாயகனுக்கு ஒன்றும் இல்லை. அவன் ஒன்று போட்டால் தானே நம்ம ஒன்று போட முடியும். இப்போ இந்த உதாரணமாக ஒன்று போட்டு காட்டுறேன் பாரு. ஏய், தனி மரம் தோப்பாகாது. அவன் நான் தனித்தனி மரமெல்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுது. ஏய், ஆழம் தெரியாம காலை விடாத, காலை விட்டா தாண்டா ஆழம் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அவன் ஒண்ணு போட்டாதான் நம்ம ஒண்ணு போட முடியும். அதுல பாலாஜி சக்திவேல் என் தம்பி அவன் நடிப்பு போட்டாதான் இவங்க எல்லாம் சோதிக்க முடியும். என்ன சூரியன் பளிச்சுன்னா தான் அப்புறம் இரவுல நட்சத்திரம் மின்ன முடியும். அது மாதிரி மொத்தத்தையும் தூக்கி நிறுத்திட்டான். கனமான ஆள்ல பாத்திரமும் கனமாயிடுச்சு. ஜிம்முக்கு போகும்போது கனமாக இருக்கிற ஒரு தம்பி, அண்ணே நீங்களும் வெயிட் போடுங்கன்னு, ஏற்கனவே போட்டு தாண்டா இருக்கேன். அந்த மாதிரி அவன் கனமான கதாபாத்திரம், அவனுடைய உடல் மொழியிலேயே சின்ன சின்ன பாவங்களை அந்த இதில் அழகாக அதை எடுத்து கொண்டு போய் சேர்த்துட்டான். எல்லாம் அந்த புதுமுக நடிகை சுருதி, அவங்களும் சுருதி கந்தசாமியா அவங்களும் நல்லா நடிச்சிருந்தாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் நடித்து எல்லாரும் வந்திருக்காங்க. ரொம்ப அருமை. அந்த சின்ன பையன் வந்தான்ல, தம்பி மகனை நடிச்சவன், இவனே இப்போ தான் அவனை முழுசாக பார்க்குறான். ஏய், இவ்வளவு அழகான பையனா இருக்கியா நீ அப்படிங்கிறான். யாரு? சச்சி. அதில் கருப்படிச்சு விட்டு தடையை வளர்த்து பார்க்க ஒரு மாதிரி இருந்தானா, இப்போ பார்த்தா யாரும் வெள்ளைக்காரட்டு பையன் உள்ள போகிற பிள்ளை மாதிரி இருக்கிற மாதிரி அழகாக இருந்தான்னு சொல்கிறான். என்னடா இவ்வளவு அழகான பையனா இருக்கியா நீ அப்படின்னு. அந்த அளவுக்கு ஆட்களை உருமாற்றி அவர்களுடைய உடல் மொழியை மாற்றி மிக அழகாக அந்த படத்தை செதுக்கி கொண்டு வந்த என் தம்பிக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதனால் அது வந்து யாருங்க இவங்க எல்லாம் பாராட்டுறதுன்னு நினைக்காத. இன்னைக்கு நான், நாளைக்கு 4 பேர், அப்புறம் 4000 பேர், அப்புறம் 40,000 பேர், அப்புறம் 4 லட்சம் பேர், அப்புறம் 4 கோடி பேர், அப்புறம் நாடு, அப்புறம் உலகம். அப்படிதான் தம்பி. எதையும் தனி மனிதன் கருத்தென்று தள்ளி வைத்து விட முடியாது. உலகத்தில் எந்த தத்துவங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். நந்தன் சிறந்த படைப்பு நாங்கள் இன்னைக்கு சொல்றோம்.
அது மாதிரி அப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு இந்த சிந்தனையை சுமந்து அதை திரையில் செதுக்கி வடிக்கணும்னு நினைச்ச என் தம்பி இரா சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த பாராட்டு. அதற்கு தோள் கொடுத்து துணையாக நின்ற என் தம்பி சசிகுமாருக்கு, என் அன்பு இளவல் சசிகுமாருக்கு பாராட்டு. அதே மாதிரி தம்பி சமுத்திரக்கனி, என்னுடைய தம்பி பாலாஜி சக்திவேல், எல்லாருக்கும் அதில் பணியாற்றிய ஒளிப்பதிவாளர் புதுசுன்னா அவர் நல்லா ஒத்துழைச்சிருக்கார். படத்தொகுப்பாளர், இசையமைப்பாளர் தம்பி ஜிப்ரான், எல்லாருடைய பங்களிப்பு ரொம்ப அசாத்தியமானது. அதில் முன்ன பின்ன கொஞ்சம் முன்னாடி இந்த கதையை எல்லாருக்கும் சொன்ன என் தம்பி என்னட்டு ஒரு தடவை சொல்லியிருந்தானா இன்னும் கொஞ்சம் அது பண்ணியிருக்கலாம். பாடல்கள் இப்படி கொண்டு வந்துடும், அப்படி கொண்டு வரணும். இப்போ பேசி பயனில்லை. எப்படி பார்த்தாலும் ஒற்றை மகனாக ஒரு சமூக மாறுதலுக்கு அவனால் அவன் பிறந்த பையனுக்கு கடமைக்கு செஞ்சிருக்காங்கிறது அது மறுக்க முடியாத பெரிய பாடம். சமூக பொறுப்போடு, வணிக சிந்தனையற்று சமூக பொறுப்போடு படைக்கப்பட்ட ஆகச் சிறந்த படைப்பு நந்தன். அந்த படைப்பை நம் பாராட்டுவதன் மூலம் நாம் பெருமைப்பட்டுகிறோம். இதை ஏதோ கடமைக்கு செய்கிறேன்னு நினைக்காத, என் கடமையாக செய்கிறேன். அது ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. அதில் இந்த படத்தை போற்ற வேண்டியது ஒவ்வொரு மகனின், ஒவ்வொரு குடிமகனினுடைய பொறுப்பும் கடமையும். அந்த உணர்வில் தான் என் தம்பி பாண்டே இங்கே வந்து உட்கார்ந்துருக்கான். அவன் சொன்னான்னு பாருங்க, என்கிட்ட மட்டும் காசு இருந்ததுன்னா நானே வாங்கி வெளியிடுவேன். ஏன்னா உணர்வு இருக்கிறவன்ட்ட பணம் இருக்காது, பணம் இருக்கிறவன்ட்ட உணர்வு இருக்காது.